Hello friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி சூப்பரான இனிப்பு வடை கோதுமை மாவு வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ஒரு 10 நிமிஷத்தில் செய்யலாம். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 3 வாழைப்பழம் பழுத்த பழமாக கற்பூரவள்ளி எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நேந்திரம் பழம் இல்லாட்டினா ஏலக்கி எதுனாலும் எடுத்துக்கலாம். நல்லா பழுத்ததாக எடுத்துக்கிறேங்க. தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இது கூட அரை கப்பு துருகிய தேங்காய், அடுத்து ஸ்வீட்டுக்கு 1/4 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இல்லாட்டினா கருப்பட்டி இல்லாட்டினா ஒயிட் சுகர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கையில் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அந்த வாழைப்பழம் வந்து கட்டி எதுவும் இல்லாமல் திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா மூணையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறம் இது கூட 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு, உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்ஸ் பண்ணி விடுங்க கையிலேயே. தேங்காய், அந்த வெல்லம், அந்த வாழைப்பழத்தில் இருக்க தண்ணியே கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேங்க. கரெக்டாக இருந்தால் மாவு சேர்க்க வேணாம். எனக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால மாவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் கையில் ஒட்டுறதுனால நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேங்க. அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவோடு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு. கையில் ஆயில் அப்ளை பண்ணுறதுனால மாவு உருண்டை பிடிக்கும்போது கையில் ஒட்டவே செய்யாது. இந்த மாதிரி உருண்டை ஈவனாக பிடிச்சதுக்கப்புறம் வடை மாதிரியே தட்டிக்கிறேங்க. மாவு வந்து ரொம்பவும் இறுக்கமாக இருக்கக்கூடாது, ரொம்ப தள தளன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும் வடை. உருட்டி இந்த மாதிரி ஓட்டை போட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து வந்து இதை ஆயிலில் பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் ரெடி பண்ணியிருந்த கோதுமை மாவை இந்த மாதிரி போட்டு எடுக்க வேண்டியதான். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம்னா கருகிரும், வெளியில் உள்ளே வேகாது. அதனால நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ திருப்பி விடுங்க. உடனே திருப்பி விட வேணாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விட்டுருக்கேன். பாருங்கள், சூப்பராக அந்த சலசலப்பு குறைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த வடை வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழம், தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்துருக்கறனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா அந்த ஆயில் சலசலப்பு குறைஞ்சதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். வெளியில் நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பெல் ஐக்கானே அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.